இது அர்ஜுன். நல்ல பையன்தான். புத்திசாலி, ஆர்வமுள்ளவன், திறமைசாலி கூட. ஆனா அவனுக்கு ஒரு பெரிய பழக்கம் இருக்கு. அதுதான் நேரத்தை உதாசீனப்படுத்தி வேலையை புறக்கணிதல். அர்ஜுன் மொபைலில் ரீல்ஸ் ஸ்க்ரோல் செய்கிறான். அம்மா அழைக்கிறார்.
அர்ஜுன், உன் ஹோம் ஒர்க் முடிச்சிட்டியா?
இன்னும் இரண்டு வீடியோதான் அம்மா. அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் செய்கிறேன்.
அவனுக்கு எல்லாம் நாளைக்குதான். ஆனா நாளை ஒருபோதும் வரவில்லை.
மகனே, நீ கவனச்சிதறல்களான கிழங்கு மாதிரி ஆகுறே. ஓ அப்பா, சின்ன என்டர்டைன்மெண்ட் தான். உலகம் நாளைக்கு முடிந்து போகாது.
உலகம் முடிவதில்லை. ஆனா அவனுடைய கனவுகள் மெதுவாக மாயமாய்ப் போய்க் கொண்டிருந்தன. அர்ஜுனா, நீ ஒருவரை நினைவுபடுத்துறே. ஒரு அமைச்சர்.
இன்னும் ஒருத்தர் தூக்கத்துல யுத்தம் பண்ணிட்டாரா?
இல்லை மகனே. அவன் அவன் வாய்ப்பை வீணாக்கிட்டான், உன்னைப் போலத்தான். ஒருநாள் ஒரு நல்ல அரசன் இருந்தான். அவன் புத்திசாலி, நீதி மிக்கவன். அவனுக்கு மூன்று அமைச்சர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களில் ஒருவன் சோம்பேறி, பொய்மையானவன் என்று அவன் சந்தேகித்தான்.
நாளை நீங்கள் மூவரும் காடு போங்கள். சிறந்த பழங்களைத் தேடிப் பையை நிரப்புங்கள். ஒரே நாள்தான் உங்களுக்கு. முதல் அமைச்சர் விடியலிலிருந்து மாலை வரை உழைத்தான். நல்ல பழங்களைத் தேடி பையை நிரப்பினான். இரண்டாவது அமைச்சர் சோம்பேறி ஆனாலும் புத்திசாலி. அரசன் எல்லா பழங்களையும் சோதிக்க மாட்டார் என்று நினைத்தான். கெட்ட, காயா, விழுந்த பழங்களையும் எடுத்தான். மூன்றாவது அமைச்சர், ஆஹா! அவனுக்கு சோம்பல் உச்சம். இது எல்லாம் நேரம் வீணாக்குறது என்று சொல்லி உலர்ந்த இலைகள், கற்கள், மணல் எல்லாம் பையில் நிரப்பினான். மிஷன் முடிந்தது என்றான்.
யாரின் பையையும் திறக்க வேண்டாம். மூவரையும் 30 நாள் சிறையில் வைங்க. அவர்களுடைய உணவு அவர்கள் தாங்களே சேகரித்தது. முதல் அமைச்சர் நிம்மதியாக வாழ்ந்தான். ஏனென்றால் அவன் தினமும் அவன் சேகரித்த இனிய பழங்களை உண்டான். இரண்டாவது அமைச்சர் கெட்ட பழங்களால் நோய்வாய்ப்பட்டான். மூன்றாவது அமைச்சர் கற்களும் இலைகளும் வயிற்றை நிரப்ப முடியவில்லை. அவன் பசியால் தவித்தான். அர்ஜுனா, நீயும் உன் பையை நிரப்பிக் கொண்டிருக்கிறே மகனே. ஒவ்வொரு முறை நீ தாமதிக்கிறது, ஒவ்வொரு சோம்பல், ஒவ்வொரு ஸ்க்ரோல், அது ஒரு பழமா? கல்லா? இப்போ நீ சோதனைக்கு இல்ல. ஆனால் நாளை உன் வாழ்க்கை உன்னை சோதிக்கும். அர்ஜுன் மொபைலை மெதுவாக கீழே வைக்கிறான். சிந்தனையில் மூழ்குகிறான். அந்த இரவு அர்ஜுன் சிரிக்கவில்லை. அவன் நினைத்தான், பின்னால் பார்க்கும்போது நாமே நம்ம நேரத்தை திருடிக்கிட்டோம். நினைச்சுக்கோ மகனே, இன்று நீ செய்கிற உழைப்பு நாளைய வாழ்க்கையை உருவாக்கும்.
வாழ்க்கை நம்மை ஏமாற்றாது.
நாம் தான் நம்மை ஏமாற்றிக் கொள்கிறோம். ஒவ்வொரு முயற்சியும் ஒரு நல்ல பழம். ஒவ்வொரு சோம்பல் ஒரு கல். நீங்கள் எந்த பையை நிரப்பப் போகிறீர்கள் என்பது உங்கள் கையில்தான்.
vazhkaikaana kadhaigal TVக்கு வரவேற்கிறேன்.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் கதைகள் பார்க்க vazhkaikaana kadhaigal TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புதிய உற்சாகமான கதைகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அடுத்த கதையில் சந்திப்போம்.